Hi மக்களே, வட்டி இருக்கக்கூடாது, ஆனால் லேண்டு வாங்கணும், டெவலப்மெண்ட் இருக்கணும், ஆனால் சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கணும் விரும்புவீங்க. நம்ம மாதாவரம் மெட்ரோலேருந்து சரியாக ஒரு 15 to 20 நிமிஷம் ட்ராவலில் பெருங்காவூரில் ஆல்ரெடி உங்களுடைய மேலான ஆதரவில் நாங்கள் நிறையா புக்கிங் எடுத்தோம், நிறையா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம். இந்த அடிப்படையில் ஒரு சில பிளாட்டுகள் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்க மக்களே. 100% வட்டி இல்லாத தவணையில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. நம்ம ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் சைட்டுக்குள்ளே வீடுகள் வந்திருக்குது, சைட்டுக்கு வெளியிலையும் வீடுகள் இருக்குதுங்க. அதே சமயம் நம்ம ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்டி உள்ள குடியேற மாதிரி black top road, 3 phase EB, fully compound wall, CC CMD approved, RERA approved, எல்லாமே டைட்டில் கிளியர் ப்ராஜெக்டில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ராயல் லேண்ட்ஸ் அண்ட் ஹோம்ஸ், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஃபுல் அம்யூனிட்டிஸு இந்த வீடியோலேயே பார்த்துருவாங்க. மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஆர்ச் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு செக்யூரிட்டி ரூம் கொடுத்துருக்காங்க. பிளாக் டாப் ரோடு பாருங்கள், சைட்டு ஃபுல்லாகவே வந்து பிளாக் டாப் ரோடு இருக்குது. 3 phase EB இருக்குதுங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி காம்பவுண்ட் வால், சைட்டு ஃபுல்லாகவே வந்து காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் உடனே வீடு கட்டுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. இப்போ வந்து ஒரு 2-3 பேர் உள்ளே வந்திருக்காங்க. மற்ற கஸ்டமர்ஸ் வாங்கி வீடுகள் கட்டிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களோட தேவை அனைத்தும் இதில் பூர்த்தி ஆகிற மாதிரி தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்காங்க. மக்களை, இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இது வந்து 480 பிளாட் கொண்ட ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு கொண்ட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. இந்த ப்ராஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 600 சதுரடியில் தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. 20க்கு 30ங்கிற சைஸில் நார்த் ஃபேஸிங், சவுத் ஃபேஸிங்கில் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்ம ஒரு 600 சதுரடி நீங்கள் லேண்டு வாங்கணும்னா ஒரு 12,60,000 ரூபா இருந்தால் போதும். 2100 ரூபா சதுரடி விலை. இதில் வந்து உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 லட்ச ரூபா இருக்குது, ஒரு 8.5 லட்ச ரூபா இருக்குதுன்னா கூட நீங்கள் உங்கள் பேரில் இந்த ப்ராப்பர்ட்டியை நாங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவோம். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் செலவில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் 1 இயர் டைம் எடுத்துக்கலாம். ஒரு 9 லட்ச ரூபா உங்கள் கையில் இருக்குதுன்னா நீங்கள் 1 இயர் ஒரு பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 3.5 லட்ச ரூபாய் வந்து நீங்கள் 1 இயர் டைம் எடுத்து நீங்கள் பொறுமையாக வந்து பே பண்ணலாம். மெயினாக வந்து நீங்கள் விரும்புகிற மாதிரி black top road, fully compound wall, 3 phase EB எல்லா அம்யூனிட்டிஸும் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் லேண்டாகவும் நாங்கள் கொடுக்குறோம், அதே சமயம் வீடாகவும் கட்டி கொடுத்துட்ருக்குறோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபாயிலிருந்து நம்ம சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சன் கொடுக்குறோம். டபுள் பெட்ரூம்னா உங்களுக்கு ஒரு 30 லட்ச ரூபாயிலிருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே லேண்டாகவும் நம்ம வாங்கிக்கலாம், வீடாகவும் வாங்கிக்கலாம், வீடாகவும் கட்டித்தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். மெயினாக அதே சமயம் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா வட்டி இல்லை, 100% வட்டி இல்லாத தவணையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம கொடுத்துட்டு வரோம். மிக முக்கியமான விஷயங்க, மாதாவரம் இந்த இடத்துலேருந்து சரியாக 7வது கிலோமீட்டரில் சரியாக ஒரு 20 நிமிஷம் ட்ராவலில் நம்ம டச் பண்ணிடலாம். இந்த இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு outer ring road, Meanjur to Vandalur road வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாங்க. 3.5 கிலோமீட்டருக்கு நான் அதிகப்படியாக சொல்கிறேன், ஒரு 3 கிலோமீட்டர் தான் வரும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம்.
இது சிட்டிக்கு பக்கத்தில் சென்னையில் இந்த ரேட்டில் இவ்வளோ அம்யூனிட்டிஸோட கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான விஷயங்க. உடனே வீடும் கட்டலாம், அதே சமயம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் ரொம்ப கிளியரான ப்ராஜெக்ட்டு. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நேரில் வந்து பார்க்கணுன்னா நம்மளுடைய நிறுவனத்துலேருந்து ஆட்கள் உங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து என்னென்ன பிளாட்ஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு காட்டுவாங்க. உங்களுடைய மேலான ஆதரவுக்கு நன்றி மக்களே. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுகளை தான் நாங்கள் அதிகம் அதிகம் நல்ல நல்ல ப்ராஜெக்ட் கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் வந்து சிட்டிக்கு பக்கத்தில் இருக்க ப்ராஜெக்ட் நிறையா கொடுத்துட்டு வரோம். என்ன காரணம்னா எல்லாரும் ஒரு நல்ல சொத்து வாங்கணும். என்றைக்குமே வந்து எந்த சொத்து கம்மியான விலையில் வாங்குறோமோ அதுதான் மிக வேகமாக வந்து அதிக ரேட்டுக்கு மாறும். நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்க ப்ராஜெக்ட் வந்து ரேட்டு கம்மியில் கொடுக்குறோம். அதோடைய வளர்ச்சி வந்து அடுத்த 2 வருஷத்தில் அபரிவிதமான வளர்ச்சி இருக்குங்கிறத நீங்களே கண் முன்னே பார்த்துருப்பீங்க. நாங்கள் கொடுத்தது முன்னாடி கொடுத்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம இந்த வடபெரும்பாக்கம் சரணியில் வெறும் 1000 ரூபாயிலேருந்து லேண்டு இன்றைக்கி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி சதுரடிகள் வந்து 2500 ரூபா 3000 ரூபாய்க்கு கம்மியாக லேண்டுகளே வரதில்லை. அந்த மாதிரி ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இந்த 2 to 3 வருஷத்தில் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு மிக வேகமாக வளரக்கூடிய ஏரியாவில் இந்த சரௌண்டிங் இருக்குது. நான் உங்கள் ஜாகிர்.